நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது பலருக்கும் அது ஒரு பெரிய வரம். ஆம், கிடைத்தற்கு அரிய வரம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆன்மீக தேடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் இந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்மை சார்ந்தவர்கள் மூலமாக அல்லது நாம் யாரை சார்ந்திருக்கிறோமோ அவர்கள் மூலமாகவோ நமது சுற்றுப்புறத்தார்கள் மூலமாகவோ நமக்கு வாய்க்கப் பெறுகிறதா என்றால் அதுவும் ஒரு சிறிய காரணி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ என்னோட தாத்தா ஆன்மீக தேடலில் இருந்தார், எங்கள் அப்பாவுக்கு அதை சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சொற்பமான விஷயம். எனக்கு அருகாமையில் வந்துட்டு சிவாலயம் இருக்குது, அங்கே நிறைய சிவனடியார்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் எனக்கு வந்து ஆன்மீக தேடலை வந்து உணர்த்தினார்கள் அப்படிங்கிறதும் வெகு சொற்பம். அந்த உண்மையான ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, இறைவனே வந்து நம்மை ஆட்கொண்டால் மட்டுமே அந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற ஒரு சிந்தனையானது நமது மனதில் எழும். அந்த சிந்தனையானது நமது மனதில் எழும். மாறாக புற சூழ்நிலைகளின் காரணமாக நம்மால் ஆன்மீக தேடலில் ஈடுபட முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டுமே, முழுமையாக நம்மால் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டுமே. நம்ம பார்க்கின்ற அடியார்கள் இறைவன் மீது வைத்திருக்கின்ற பக்தியை பார்த்து, அன்பை பார்த்து நாமும் அன்பு செய்தால் என்ன அப்படின்னு தோன்றுவதெல்லாம் வெகு சிலருக்கே உரிய பாக்கியம். அதே போல வீட்டில் எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க, அதனால நான் சிவபெருமானை வழிபடுறேன், எதையும் பிரதிபலனை எதிர்பார்க்காம வழிபடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அரும்பெரும் பாக்கியம். சரி, அப்போ உண்மையான ஆன்மீக தேடல் எப்பதான் ஒருவருக்குள்ள வரும்? இப்போ நம்ம சொல்கிறோம் சுற்றுப்புறத்தால் கிடையாது, நிறைய பக்தர்களை பார்ப்பதால் உங்களுக்குள் அந்த ஆன்மீக தேடல் வருவதில்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உண்மையாலுமே அந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த சிவத்தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒருவருக்குள் எப்பொழுது வரும் அப்படின்னா, நமக்குள் அந்த மாற்றம் ஏற்பட வேண்டும். இறைவன் நம்மை ஆட்கொண்ட பிறகு நமக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் புற சூழ்நிலைகளால் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, புற சூழ்நிலைகளால் நம்முள் மாற்றம் ஏற்படாது. நான் என்னை உணர வேண்டும் என்ற அந்த ஆவல் அப்படிங்கிறது நம்ம மனதிற்குள் ஏற்படும். அது இறைவனால் ஏற்படுத்தப்படுகின்றது.
உனக்கான காலகட்டம் மிகவும் நெருங்கி வருகிறது, நீ உணர வேண்டிய தருணமானது நெருங்குகிறதுன்னு உனக்கு புரிய வைக்கும் பொழுது உன்னுள் ஏற்படுகின்ற மாற்றமே ஆன்மீக தேடலின் ஒரு முக்கியமான பகுதியாக அமையும். மாறாக யார் சொன்னாலும் அதுக்கு நம் மனதானது இடம் கொடுக்காது. உண்மையை உணர்ந்து அல்லது உண்மையை உணர வேண்டும் என்ற தவிப்பு ஏற்படும் போதுதான் இந்த ஆன்மீக தேடல் அல்லது சிவத்தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயமானது ஏற்படுகிறது. அப்ப நம்முள் அந்த மாற்றம் நிகழ வேண்டுமே தவிர வெளியே இருந்து நம்மை யாராலும் மாற்ற முடியாது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படிங்கிறது பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப தொடர்ந்து புற சூழ்நிலைகளால் உந்தப்பட்டால் நீ ஆன்மீகத்துக்குள் செல்வாய் அப்படிங்கிறதும் உறுதியில்லை. அப்படி சென்றாலும் அதில் நிலைத்திருப்பாய் அப்படிங்கிறதும் உறுதியில்லை. ஆனால ரொம்ப முக்கியமா ஆன்மீக தேடலுக்கே செல்லாத அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி உண்மையான இறைவனை தேட வேண்டும் என்ற மாற்றத்தை உன்னுள் நீயே செய்து கொள்ளும் பொழுதுதான், நம்முள் நாமே செய்து கொள்ளும் பொழுதுதான் அந்த ஆன்மீக தேடலுக்கான பாதையானது தெளிவாக கிடைக்கும். இது எப்படிப்பட்டவர்களுக்கு வாய்க்கும் அப்படின்னா, அந்த இறை ஆற்றலே இறங்கி வந்து நம்மை ஆட்கொள்ளும் பொழுதுதான் நம் மனதிற்குள் இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அந்த ஆன்மீக தேடலுக்கான அந்த புரிதல், அதற்கான அந்த எதிர்பார்ப்பு, அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கமானது உண்டாகும். அப்படி நமக்குள் ஒரு மாற்றம் ஏற்படுவதன் காரணமாக நாம் ஆன்மீக தேடலில் செல்லும் பொழுது கண்டிப்பாக பின்வாங்க மாட்டோம், கண்டிப்பாக பின்வாங்க மாட்டோம். மாறாக பிறர் சொல்வதன் காரணமாகவோ பிறர் செய்வதை பார்த்ததால் உந்தப்பட்டோ நாம் அந்த ஆன்மீக தேடலில் சென்றிருந்தால் ஒரு சில காலகட்டங்களில் நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லையே அந்த என்ற ஒரு சில ஏக்கங்கள் நம்மை பின்னோக்கி இழுத்து வந்துவிடும். ஆனால் நம்முள் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக நாம் தொடர்ந்து பயணிக்கும் போது அந்த பாதையை பற்றி நாம் கவலைப்படாது, இறைவன் ஏற்படுத்தி தந்த பாதை கண்டிப்பாக அதற்கு ஒரு இலக்கு இருக்கும், அவரை அடைவதற்கான வழி இதுவாகத்தான் இருக்கும் என்று தொடர்ந்து சென்று கொண்டே இருப்போம். அதில் எந்த பின்னடைவு வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அப்ப உன்னுள் அல்லது நம்முள் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியுமெனில் நம்முள் இருப்பவரை தேடுவதற்கு முற்படும் பொழுது கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று சிந்தனையுமே கொள்ள தேவையில்லை. ஏற்பட வேண்டிய மாற்றம் புற சூழ்நிலையில் அல்ல. நான் கோவிலிலே அமர்ந்திருக்க வேண்டும், நான் தியான மடத்திலே அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது நான் அடியார்கள் மத்தியிலேயே அமர்ந்திருக்க வேண்டும், இது எல்லாம் பலித்தமாகும், இது எல்லாம் பலனளிக்கும். ஆனால் உன் மனம் அசையாமல் இருக்கும் பொழுது, அதாவது அந்த ஆன்மீக தேடலுக்கு இசைந்து கொடுக்காமல் இருக்கிற வரையில் நீங்கள் எங்கிருந்தாலும் அதற்கு பலனில்லை.
உன்னுள் அந்த மாற்றமானது ஏற்படும் பொழுது நீங்கள் கோவிலில் இருக்க வேண்டாம், அடியார்கள் மத்தியில் இருக்க வேண்டாம், இன்னும் அந்த புற சூழ்நிலைகள் வந்துட்டு ரொம்ப கட்டுப்பட்டு இருக்கின்ற இடங்களில் கூட இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நம்முள் அந்த பெரிய மாற்றமானது நிகழ்ந்து விட்ட பிறகு நீங்கள் எங்கிருந்தாலும் அந்த இறை தேடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமானது உங்களுக்குள் ஊற்றெடுக்கும். அப்ப நீங்க செல்கின்ற பாதையானது மிகவும் தெளிவானதாகும் அந்த இறைவனின் கருணையால் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும், இறைவனை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் கூறும் பொழுது அதற்கான வார்த்தைகள் கூட கிடைப்பதில்லை. அவரை எந்த வார்த்தைகளை போட்டு பாட வேண்டும், புகழ்ந்து பேச வேண்டும் என்றே தெரிவதுமில்லை. ஏனால் அதற்கும் அப்பாற்பட்டவர் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவரை நீங்கள் எந்த இடத்துலையுமே ஒப்புமை செய்ய இயலாது, யாருடனும் ஒப்புமை செய்ய இயலாது. சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேராற்றல் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சோம்னா அதோட உண்மை பொருள் வந்துடும். அவரை எப்படி புகழ்ந்து பேசுவது அப்படின்னு மட்டும், அல்லது எப்படி புகழ்ந்து பாடுவதுன்னு மட்டும் உங்களால் சொல்ல முடிந்தால் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்குறோம், நிறைய மனிதர்கள் எல்லாம் தனித்தனி உயிராக நமக்கு தெரிகின்ற போதிலும் எல்லாமே ஓர் உயிர்தான் அப்படிங்கிற அந்த தாற்பயம் புரிந்து கொள்வதற்கு வெகு காலங்கள் எடுக்கின்றன. நம் முன்னே பல மனிதர்கள், பல மிருகங்கள், இவையெல்லாம் தாண்டி ஊர், நாடு, இது போல பார்த்தால் நாம் வசிக்கின்ற இந்த பூமி, அதை தாண்டிய நவ கிரகங்கள், அதை தாண்டி சூரிய குடும்பம், அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போனோன்னா இன்னும் நாம் கண்ணுக்கு எட்டிய வரை அறிவியல் முறையிலும் பார்த்தாலும் இன்னும் புது புது விஷயங்களை கண்டறிந்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த வெட்ட வெளியில். அப்ப இதற்கு ஒரு எல்லை வகுக்கப்பட்டுள்ளதா? இந்த படைப்புகள் அனைத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறதா அப்படின்னா இன்னும் நாம் சிற்றறிவுக்கு எட்டியவாறு யாராலும் கண்டறிய முடியவில்லை. இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லை, இதுதான் இந்த ஆற்றலோட எல்லை அப்படின்னு யாராலும் வரையறுத்து கூற முடியவில்லை.
எப்படி இந்த படைப்பு நம்மால் பார்க்கக்கூடியவற்றையே நம்மால் இதுதான் எல்லை என்று வரையறுத்து கூற முடியவில்லை. படைத்தவருக்கு இது கால் தூசிக்கு சமம். படைத்தவருடைய ஆற்றலுக்கு முன் இப்போது நாம் சொன்ன அனைத்து விஷயங்களும் அவருடைய கால் தூசுக்கு சமம். அப்ப அந்த படைத்த சிருஷ்டிகர்த்தா அப்படிங்கிறவரை நீங்க எந்த வார்த்தை கொண்டு பேச முடியும்? எந்த வார்த்தை கொண்டு புகழ முடியும்? கண்டிப்பாக முடியாதல்லவா? பேராற்றல் படைத்தவர், பேரன்பு படைத்தவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், எல்லை இல்லாதவர். இந்த மாதிரி நமக்கு தெரிந்த வார்த்தைகளை குறிப்பிட்டு வேண்டுமானால் இறைவனை புகழ்ந்து பேசலாமே தவிர அவரை பற்றி உண்மையாக பாடவும் பேசவும் வார்த்தைகள் கிடைக்குமா என்றால் நிதர்சனமாக கிடையாது என்பது மட்டும்தான் அதற்கு விடையாக இருக்கும். அவரை என்ன சொல்லி பாடினாலும் என்ன சொல்லி புகழ்ந்தாலும் அதைவிட மேலாக நிற்பவர் அப்படின்னா எம்பெருமான் ஈசன். அப்ப அவரை அடைவது அப்படிங்கிறது அவரோட கருணை இல்லாமல் நடந்து விடுமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கின்ற மாசுகளை, அதாவது ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த மும்மலங்களையும் அறுக்க வேண்டும் என்றாலும் அதற்கு ஈசனுடைய பெரும் கருணை கட்டாயமாக தேவைப்படுகிறது. அவ்வளவு சாதாரணமாக மும்மலங்களையும் அறுத்தறிந்து விட முடியுமா அப்படின்னா ஈசனோட கருணை பார்வை இருந்தால் எல்லாம் சாத்தியமே. அவருடைய கருணை பார்வை கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன எண்ணினாலும் அவரை சரணடைவதற்காக நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு பலனாக மும்மலங்களையும் அறுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த செயலை அவரே செய்வார் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. எல்லாருமே பக்தி செய்கின்றோம், எல்லோருமே பக்தி செய்கின்றோம், பூக்களால் அர்ச்சிக்கின்றோம், பாலை கொண்டு போய் ஊற்றுகின்றோம், இன்னும் பல பல விதங்களில் எம்பெருமான் ஈசனை வந்துட்டு பக்தி செய்கின்றோம். சிலர் பாடல்கள் மூலமாக இறைவனை பாடுகிறார்கள், சிலர் நடனம் மூலமாக ஆடி இறைவனை அடைய முற்படுகிறார்கள், சிலர் யோகம் செய்கிறார்கள், சிலர் தியானம் செய்கிறார்கள், சிலர் தவம் செய்கிறார்கள். அவரவர் இயல்பிற்கு ஏற்றவாறு அவர்களை ஆட்கொண்டு அவரை வழிநடத்துகிறார் ஈசன் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மகாதேவனோட கருணை அப்படிங்கிறது எல்லையற்றது. அந்த மகாதேவரை நீங்கள் சரணடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான வழியை அவரே காட்டுவதோடு அவரவர் இயல்புக்கு தகுந்தாற் போல, அவரவர் குணாதிசயங்களுக்கு தகுந்தாற் போல அவர்களை ஆட்கொண்டு அதன் பின்னர் தன்னிடம் சேர்த்து கொள்ளவும் செய்கின்றார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, நாத்திகர் பலர் இருக்கிறார்களே, கடவுளே இல்லை என்று கூறுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் இறைவன் ஆட்கொள்வாரா அப்படின்னா கண்டிப்பா ஆட்கொள்கின்றார். நிறைய நாத்திகர்கள், நிறைய நாத்திகர்கள். ஐயா கண்ணதாசனை எடுத்துக்கங்க. அவரோட இறுதி காலகட்டத்தில் அவர் எல்லாமே இறைவன் அப்படின்னு சரணடைந்து கிடந்தார். நாம் சொல்கின்ற தெய்வத்தின் பெயர் நாமங்கள் வேறு வேறாக இருந்தாலும் இறைவன் ஒருவரே. கடைசி காலகட்டத்தில் உண்மையை உணர்ந்து தனது வாழ்க்கையில் மீதி இருந்த காலத்தை ஆன்மீகத்திலேயே செலுத்தினார் அப்படின்னா அது மிகையாகாது. அது கண்டிப்பாக எல்லோருமே பார்த்த உண்மை. நான் சொல்வது ஒரு உதாரணத்திற்காக மட்டுமே. இது போல கடவுள் இருக்கிறார் என்று கூறுவராக இருந்தாலும், கடவுளே கதி என்று இருப்பவராக இருந்தாலும், கடவுளே இல்லை என்று கூறுபவராக இருந்தாலும், அவரவர் இயல்பினுக்கு ஏற்றவாறு அவர்களை ஆட்கொண்டு அவர்களுக்கு உண்மையை புரிய வைத்து மேலான அந்த இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. அந்த பஞ்சாட்சரத்தின் மகிமையை உணர்ந்து தினம்தோறும் சொல்லிக்கொண்டு வருபவர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வந்து சூழ்வதில்லை. அவ்வாறு வருகின்ற பிரச்சனைகளையும் தாமே முன்னின்று அதை தடுத்தாட்கொள்கிறார். மேலும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து துன்பங்களையும் எதிர்நோக்கக்கூடிய ஆற்றலை மகாதேவர் நமக்கு வழங்குகின்றார். பிரச்சனைகளை பார்த்து தலைதெறித்து ஓடக்கூடாது, அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவத்தை நமக்கு ஊட்டுகின்றார் மகாதேவன் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அந்த நொடியில் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போது வருகின்ற அந்த துன்பங்கள் யாவும் பறந்தோடி விடுகின்றன. அது துன்பமாகவே இருப்பதும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியம் இருக்கும் என்றால் தினம்தோறும் பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் ஜெபித்து கொண்டிருக்கின்றோம், அதன் அருமையை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல் இந்த பஞ்சாட்சரத்தின் மகிமையை மற்றவர்கள் உணர செய்வது. நாம் பஞ்சாட்சரத்தை ஓங்கி சொல்கின்றோம் என்றால் அதனை மெதுவாக சொல்வதற்காவது மற்றவர்களுக்கு அதன் பொருள் புரிய வேண்டுமல்லவா? அதனை எடுத்து இயம்புவது அப்படிங்கிறது மிகவும் உன்னதமானது. நாம் பல புண்ணியங்கள் செய்தாலும் அதில் மிக பெரும் புண்ணியமாக இருக்கப் போவது பிறருக்கு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அதை அவர்களை சொல்ல வைக்கும் பொழுது, அவர்களும் அதன் மகிமையை உணரும் பொழுது, இறைவனை சரணடையும் போது கிடைக்கின்ற இன்பம் வேறு எதிலும் இருக்காது.
இந்த உலக இன்பங்களையெல்லாம் தாண்டி அது பெரும் கருணை, பேரின்பம் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் சொல்கின்ற அந்த மந்திரம், அவருடைய நாமம், பிறரும் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கட்டும் என்று நினைக்கின்ற அந்த பெரிய மனது நமக்கு இருக்கும் பொழுது அது மிகவும் மிகவும் சக்தியான மனதாக மாறுகிறது. பிறரும் இந்த பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நொடியே நீங்கள் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஒரு உச்ச நிலையை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். சிவபெருமானின் ஆற்றல் அவ்வளவு பெரியது. மகாதேவர் நம்மை ஆட்கொண்டு விட்டால் வேறு எதுவும் இந்த உலகத்தில் பெரியதாக தெரிவதில்லை அவரை தவிர. இதை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நமக்கு இனிமையான நாளாகவே அமையும். நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் மிகவும் சிறப்பானதாகவே நமக்கு தெரியும். உணர்ந்து வாழுங்கள், வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். உள்ளிருக்கும் உத்தமத்தை உணர்ந்து கொண்டு இறைவனோடு சரணடைய முற்படும் பொழுது கண்டிப்பாக அதற்கான வழியை இறைவன் நமக்கு காட்டுகிறார் அப்படின்னா அது மிகையாகாது. ஓம் நம சிவாய.